அடுத்ததாக இன்றைக்கு இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய கோயம்புத்தூர் நாமாலய பக்தர்கள், அவர்களை பற்றி பேசியே ஆகணும். 3 நாள்கள் முன்னாடி நான் கோயம்புத்தூர் வரேன்னு தெரிஞ்ச உடனே என்னை தொடர்பு கொண்டு, சாமி எப்படியாவது வாங்க நம்ம நாமாலயத்துக்குன்னு சொன்னாங்க. நான் அருளாலயம், அருளாலயம், மன்னிக்கணும், அருளாலயம். நானும் போனேன், ஏதோ சிம்பிளாக தான் நினச்சிட்டு போனேன். ஆனால் என்னுடைய கனவு அங்கே நான் பார்த்தேன், என்னுடைய கனவை நாங்கள் பார்த்தேன். இந்த மாதிரி சிறு குழந்தைகள் நிறைய பேர் இருந்தாங்க. எனக்கு this is what I want, எனக்கு இந்த மாதிரி ஆள்கள்ட்ட தான் எனக்கு பேசணும் பகவானை பற்றி. நிறைய அடுத்த தலைமுறைகளை கொண்டு போகணும். ஏன்னா பாரதம் சில வெளிநாடுகளை போல கஞ்சா, மது, போதை அப்படின்னு போயிட்டு இருக்குது. அப்போ அடுத்த தலைமுறைகளுக்கு நம்ம பகவான் யோகியை கடத்தி எல்லாரையும் நல்வழிப்படுத்தி பாரதத்தை மீண்டும் நம்ம உலகில் தலைநிமிர செய்யணுங்கிறது என்னுடைய கனவு. அதை கோயம்புத்தூரில் நான் பார்த்தேன். அவங்களுடைய கனவு, அவங்களுடைய லட்சியம், அவங்களுடைய அடுத்த ப்ராஜெக்ட் பகவான் யோகி ராம்சுரத்குமாருடைய கருணையினால் கூடிய விரைவில் அது நிறைவேறணும். அதுக்கு நம்ம எல்லாரும் அதுக்காக பிரார்த்தனை பண்ணணும். நம்ம எல்லாருடைய கான்ட்ரிபியூஷன் அவங்களுக்கு செய்யணும். ஏன்னா கோயம்புத்தூரில் மிகப்பெரிய ஒரு அருளாலயம் வர்றதுங்கிறது கோயம்புத்தூருக்கே நல்லது. அது மீண்டும் இந்தியாவின் மான்செஸ்டராக உயர்ந்து பாரதத்திற்கே அது பொருளாதாரத்தில் தலைநோக்கி நின்று வழிநடத்தணும். கோயம்புத்தூரில் பகவான் யோகி ராம்சுரத்குமாருடைய அருளாலயம் வருவதற்காக இப்போ இன்னும் கொஞ்ச நேரத்தில் இங்கே தீபாராதனை பூஜை இருக்குது. நாம் எல்லாரும் அதுக்காக பிரார்த்தனை பண்ணணும். அவங்க இந்த பகவானுடைய திருவிக்கிரகத்தை செய்து இன்னைக்கு 47வது நாள். இன்னைக்கு கன்னியாகுமரி கடற்கரையில் காலையில் கொண்டு வந்து முக்கடலும் சங்கமிக்கிற இடத்துல பகவானுக்கு அபிஷேகம் பண்ணி, அப்படியே பக்கத்தில் பகவானுடைய ஆத்மா குடியிருக்கிற காணிமடத்தில் கொண்டு போய் அங்கேயும் பகவானுடைய பாதத்தில் வச்சு பூஜைகள்லாம் பண்ணி, அடுத்ததாக நாம் அந்த லிஸ்ட்டில் இணைஞ்சிருக்கோங்கிறது எனக்கும் ஒரு பெரிய சந்தோஷம். ஆமாம், காணிமடம் குருஷேத்திரம் லிஸ்ட்டில் நம்மளும் ஒரு சின்ன அறிமுக ஸ்டார் நம்ம இப்போ தான் நாமளும் அந்த லிஸ்ட்டில் வந்து நம்ம பகவான் யோகி ராம்சுரத்குமார் இங்கேயும் கருணையோடு வந்து அமர்ந்திருக்கார். அதனால் அவருக்கு எங்களால் முடிந்த அளவுக்கு இன்றைக்கி சீரும் சிறப்புமாக கோயம்புத்தூர் அருளாலய உற்சவ மூர்த்திக்கு நாங்கள் எங்களால் முடிஞ்சதை இன்றைக்கி சிறப்பாக செய்திருக்கோம். மீண்டும் மீண்டும் பகவானுக்கு நிறைய செய்கிறதுக்காக காத்திருக்கிறோம். இங்கே வருகை தந்த எல்லாருக்கும், எல்லா பக்தர்களுக்கும், எல்லா பகவானுடைய எல்லாருக்கும் நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். இந்த பஜனை பாடியவர்களுக்கு ஒரு சின்ன வரவேற்புக்காக அதை முதலே பண்ணியிருக்கணும். நம்ம பேசிகிட்டு இருந்தோம், பகவானை பற்றி நிறைய பேசிகிட்டு இருந்தனால மறந்துட்டேன். அதனால் உங்களுக்கு ஒரு சின்ன ஷால் போட்டுருவோம். மற்றபடி எல்லா வருகை தந்த எல்லாருக்கும் பகவான் யோகி ராம்சுரத்குமாருடைய அருள் நிறைவோடு கிடைத்து வளமோடு வாழ எல்லாம் வல்ல எம்பெருமான் யோகி ராம்சுரத்குமாரை நான் வழிபட்டு வணங்கி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, நமஸ்காரம். யோகி ராம்சுரத்குமார், யோகி ராம்சுரத்குமார், யோகி ராம்சுரத்குமார். ஜெயகுருராய்.